விஜய் வந்து நேற்று பேசியிருக்காரு, 26 தேர்தலில் திமுக 200 தொகுதி ஜெயிக்காது, மைனஸ்ல போகும்ன்றாரு. அதை பத்தி நினைக்கிறேன்.
அதெல்லாம் நடந்தா நான் விஜய் வாயில சக்கரை போடுறேங்க. இதுக்கே வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கலாமே.
அதாவது திருமாவளவன் வந்து கூட்டணியை விட்டு வெளியே வருவார், ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக தான் அந்த நேற்றைய நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரு.
எனக்கு திருமா அவர்கள் கூட்டணியை விட்டு வெளியே வருவாரான்னு தெரியல. ஏன்னு கேட்டா அவரே வந்து இன்னைக்கு ஒரு திமுக கூட்டணி எம்பியா இருக்கிறாரு. அதனால அவர்களுக்கு ரொம்ப நாள் ஹிஸ்டரி, ரொம்ப நாளா வாக்கப்பட்டு திமுக கூட்டணியிலேயே இருக்கிறாங்க விசிகே. அவங்க வெளியே வருவாங்களான்னு தெரியல. ஆனா ஆதவ அர்ஜுனா இருக்கணும், இல்லைன்னா திருமா இருக்கணும். விசிகேல ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.
சரி, இப்போ உதயநிதி வந்து தரக்குறைவா விமர்சனம் பண்ணியிருக்காரு, ஆதவ அர்ஜுனாவையே அநாகரிக வார்த்தையில பேசியிருக்காரு.
என்னன்னு எதுங்க? இல்ல, உதயநிதி அவர்கள் ஆதவ அர்ஜுனாவை தரக்குறைவா விமர்சிச்சிருக்காரா?
ஆமா,
அதே போன்று சினிமா செய்திகளை தான் சினிமா பார்க்கறது
இல்ல இல்ல,
பார்ப்பதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு
இல்லை அப்படின்னு
அது விஜய பத்தி சொல்லியிருக்காரு.
சினிமால இருக்கிற அவரை பத்தி சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் சினிமா செய்திகளை பாக்குறது இல்லைன்னு அவர் தன்னுடைய ரெட் ஜெயண்ட்டை பத்தி சொல்றாரோ அப்படின்னு நான்லாம் நினைச்சிட்டேன்.
ரெண்டு விஷயம்.
உதயநிதி அவர்களுக்கு தரைக்குறைவா பேசுறதுங்கிறது ஒன்றும் புதுசு இல்லையே. அவர் இன்னைக்கு விஜய் சொல்லியிருக்காரு, ஆதவ அர்ஜுனாவை சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி சனாதனத்தை சொன்னாரு, அதுக்கு முன்னாடி ரஜினிய சொன்னாரு. அவர் அடிக்கடி சொல்றது தானே, ரிப்பீட் அஃபெண்டர் அவர்.
விஜய் அவர்கள் வந்து தற்போது இந்த அரசியலில் வந்து அரசியல் எதிரியா திமுக சொல்லி இப்போ அவருக்கு போயிட்டு இருக்க பாதை சரியா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? அவருக்கு எடுத்துட்டு இருக்க முயற்சி எப்படி இருக்கு?
ஆக்சுவலி அது பெரிய ஜாக்பாட். ஏன்னா திமுகவுக்கு ஆப்போசிஷன் தமிழ்நாட்டுல உதயசூரியனுக்கு எதிர் ரெட்டை இலை தான் அப்படிங்கிறது தான் என்னைக்குமே 60 ஆண்டு காலமா ரெட்டை இலை உதயசூரியன் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. அதுல இன்னும் சின்னமே வாங்கல, என்ன சின்னம் எதிராக வரப்போகுதுன்னு கூட தெரியல. விஜய முன்னிறுத்தி திமுக வந்து அதிமுக உடைய வீச்சையும் அவர்களுடைய உண்மையான முகத்தையும் மறைக்கிறாங்க. இது ஒரு வியாபார தந்திரம்.
அதே போன்று நேற்று அமைச்சர்கள் எல்லாமே விஜய் வந்து தற்கொலைன்னு சொல்லி இந்த வார்த்தையை பயன்படுத்தி சொல்லியிருக்காங்க. அது
சேகர் பாபு குறிப்பா சொல்லியிருக்காரு,
குறிப்பா வந்து அமைச்சர் சேகர் பாபு தற்கொலை அப்படின்னு சொல்லி.
அவர் பேச்சுக்கெல்லாம் இது கிடையாது.
ஐயா, சேகர் பாபு அவர்களுடைய குட் புக்ஸ்ல கஸ்தூரி ஏற்கனவே இல்லை. என்னுடைய வரலாறு, சமீப கால வரலாறை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். அதனால அவரை பத்தின கேள்விக்கு நான் வந்து பதில் கடந்து போறேன், பதில் சொல்றேன்.
2026 தேர்தலில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் ஒரு 3 மாசம் போகட்டுமே, சரியா சொல்லுவோமே. இப்போ வந்து கூர்ந்து நானும் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒண்ணு மட்டும் தெரியுது, ஒரு கட்சி கூட்டணிக்கு எதிரா அனைத்து கட்சிகளும் தனித்தனியா போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த அனைத்து கட்சிகளும் ஒரு குடைக்கு கீழே வந்தா மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஆளுங்கட்சி காரணங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க.